படிக்கும் பழக்கத்தை நாம தான் வந்து தினந்தோற வாழ்க்கையில் அமலப்படுத்திக்கிட்டே இருக்கணும் என்று கூறி இது உங்களுக்காக திருமதி பாக்கியம் காத்துக்கிட்டே இருக்காங்க உங்களுக்காக நிலவியல் குறிப்பு வணக்கம் அன்பிள்ளி உங்களுக்கு இந்த ஒரு சரக்கு காட்டினா தெரியுதான்னு பாருங்க பேர் கரியப்போளம் இந்த கரியப்போளத்தை குமரிலிருந்து எடுக்கிறோம் குமரிந்தால் சோத்து கத்தாழை அந்த குமரி பற்றி தனியாக ஒரு நாள் நான் பேசுகிறேன் அந்த சோத்து கத்தாளிலேருந்து எடுக்கிற கம் தான் இது பிசின் மாதிரி உள்ளது இதுக்கு பேர் கரியாப்பழம் கரியாப்பழம் தான் தெரியும் சின்ன பிள்ளைங்க வந்து நடந்து எங்கேயாவது ஓடி விழுந்துட்டாங்கன்னா இங்கே வீக்கம் வந்துருச்சுது அடி உடனே கரியாப்பழத்தை எடுத்து பத்து போட்டுருவாங்க எப்படி பத்து போடுறதுன்ட்டு சொல்லி கொடுக்குறேன் கொஞ்சம் எடுத்துக்கங்க இந்த அளவுக்கு எடுத்துக்கங்க எடுத்துட்டு இடித்து பவுட்ரு பண்ணணும் நல்லா பவுட்ராக்கிட்டு அதுக்கு கூட கொஞ்சம் ஒரு அளவை தண்ணி ஊற்றி சூடு காட்டுங்க இதில் தண்ணி ஊற்றலாம் அல்லது பழ சாறு ஊற்றலாம் அல்லது அரிசி கழுவுற தண்ணியும் ஊற்றலாம் இந்த மூடில் ஏதாவது ஒன்று ஊற்றி லேசாக சூடு காட்டுங்க சூடு காட்டி அப்படியே கொதி வரும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் இறங்கிடுச்சு சொன்னால் அந்த கொதி வந்து மேலெல்லாம் பொங்கி வரும் நீங்கள் வந்து ஒரு குச்சி எடுத்து கிண்டிகிட்டே இருக்கணும் ஏன் குச்சின்னு சொல்கிறேன்டா கரண்டில எல்லாம் ஒட்டிக்கும் அதனால் குச்சி என்றால் ஈஸி அப்படியே கரைஞ்சிட்டு அது தூக்கி ஒரு பதம் வரும் கொஞ்சம் திக்காகி அது ஒட்டுறது மாதிரி வரும்போது அதை எடுத்து கொஞ்சம் ஆற வச்சு ரொம்ப கொதிக்க கொதிக்க எடுத்துராதுங்க கையை வச்சு எடுத்து அப்போ தான் அந்த பதம் தெரியும் எந்த இடத்துல பிள்ளைகளுக்கோ எங்கேயோ வீக்கம் இருக்கிறதோ அதை எடுத்து நல்லா பத்து போடணும் லேஸாக பத்து போட்டு அப்படியே விடலாம் அதுக்கு மேலே க துணிகினா ஒன்றும் கட்ட வேண்டாம் இதை எடுத்து அப்படியே பத்து போட்டு விட்டுருங்க அந்த இடத்துல உள்ள வீக்கம் வலி அப்படியே ஏதாவது உள்ளுக்கு அடிப்பட்டு ஏதாவது செய்திருந்த சொன்னால் கூட இது செய்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து கழுவி விட்டலாம் உங்களுக்கு அந்த வீக்கம் வலி கடுப்பு எல்லாமே குறைஞ்சிரும் அவ்வளோ சிறப்பான மூலிகை இந்த கறியாப்பழம் இந்த கரியாப்பழத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வைங்க ஏண்டா இது எல்லா கடையிலையும் இப்போ கிடைக்கிது க சரக்கு மருந்த சரக்குலாம் சொல்ல ஆரம்பித்த உடனே எல்லாருமே மருந்து சரக்குல ஆர்வம் காட்டுறாங்க இந்த மருந்து உங்கள் வீட்டில் எப்பவுமே வச்சிருக்கணும் ஏன்னா நமக்கு தெரியாது எப்போ விழுகிறோம் எப்போ அடிபடுறோம் எப்போ அந்த அந்த முட்டியெல்லாம் கொஞ்சம் பெசுதுன்னு தெரியாது அந்த நேரத்துலலாம் இது வந்து ஒரு தெய்வாமிரத மருந்தாக உங்களுக்கு பாவிக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் ஆக இந்த மருந்து ஒரு ந பார்த்துட்டிங்க இன்னொரு இன்னும் ஒரு சரக்கு இருக்குது ரத்தப் என்பது அது அவ்வளோவா பாவிக்கிறது இல்லை அதனால் இந்த கரியப்பழத்தை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க இதை தயவுசெய்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பாவிக்கிறதுக்காக அந்த அஞ்சரை பெட்டில் ஒன்றில் வச்சுக்கோங்க இது மற்றபடி மருந்தாகவும் செய்து கொடுப்போம் நாங்கள் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கெல்லாம் இதில் ஒரு ரொம்ப அளவு குறைவாக அந்த ப்ரொப்போஷன் படி சேர்த்து மருந்துகளை செய்கிறது உண்டு எல்லா மருந்துகளையும் இதுவும் செய்கிறோம் இந்த கர்ப்பயில பிரச்சனைகள் கட்டிகள் அது இதெல்லாம் கரையிறதுக்கெல்லாம் இது ரொம்ப மருந்து அதை வைத்தியர்கிட்ட கேட்டுக்கலாம் என்று கூறி உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன் வணக்கம் திரு வேமா அர்ஜுனன் அவர்களின் ஒரு நிரந்தர வரம் மற்றும் உறக்கம் கலையட்டும் ஆகிய நூல்கள் பற்றிய விவரங்கள் நமது இணையதளத்தில் இடம்பெற்றுள்ளன அதாவது டபுள்யூ விடுகள் என்ற நீங்க அங்க வந்து இந்த நூல் பற்றிய விவரங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு அதோட மறக்காம இந்த அதாவது நீங்கள் படித்த நூல்கள் பற்றிய விவரங்களே அனுப்புங்க அதுவும் இந்த இணையதளத்தில் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம் ஆக இன்றைய விழுதுகள் நிகழ்ச்சியை கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்குமே எங்களின் மனமார்ந்த நன்றி எப்பொழுதுமே இருக்குங்க உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் வந்து எப்பொழுதும் எங்களுக்கு இருக்கணும்னு நாங்களும்

நிச்சயமா அதுக்கான சிகிச்சையும் மேற்கொள்ள நீங்க தவறக்கூடாது அதோட நேர்களே உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர்களோட நீங்க தொடர்பு கொள்ளணும்னாலும் நமது இணையதளத்துக்கு சென்றீங்கன்னா அங்க வந்து உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர் பற்றிய குறிப்புகள் எழுதுங்க அவரை உங்களுடன் தொடர்பு படுத்த நாங்கள் முயற்சி செய்வோம் இல்லாட்டி பிசிஎல் என்ற மின்னஞ்சல் முகவரிக்கும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தாராளமாக அனுப்பலாம் குறைகளா இருந்தா நிச்சயமா நிவர்த்தி செய்ய நாங்க பாப்போம் நிறைகளா இருந்தா மிக்க மிக்க சந்தோஷம் ஏன்னா நீங்க ஆதரவு வழங்குவதே எதுல பாத்தீங்கன்னா இந்த மின் அஞ்சல் அதுக்கு அனுப்பக்கூடிய கடிதங்கள் தான் ஆக தொடர்ந்து அனுப்பிக்கிட்டே இருங்க எப்பொழுதுமே விழுதுகள் நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவு எப்பொழுதுமே வேண்டும் என்று கூறிக்கொண்டு அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது நான் ஜெயசுதா ஸ்ரீரங்கன் நான் சோதிராஜன் பரஞ்சோதி மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம் thank you